பனிரெண்டு பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுருக்கீங்க சார் லைட்டாக குறைஞ்ச மாதிரி தென் மாவட்டங்கள் லைட்டாக குறைஞ்சிருக்கு இருந்தாலும் வடக்கு பகுதியில் அதிகமாக பெஞ்சிருக்கு வேறு வேற ஏதாவது குறிப்பிட தகுந்த அறிவுறுத்தல்கள் தான் பள்ளி இல்லை பொதுவாக பள்ளி கொடுத்த பிறகு அங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோசஸ் நாங்கள் கொடுக்கறது பழக்கம் குறிப்பாக மழை பெய்யும் பொழுது தண்ணி எதாச்சும் தேங்குச்சுன்னா இமீடியட்டாக கிராமப்பகுதியாக இருந்தால் அங்கே இருக்கின்ற வீடியோ மூலமாக அங்கே இருக்கின்ற பம்புகளை வைத்து அந்த தண்ணிகளை உடனடியாக அகற்றிட வேண்டும் ஏற்கனவே ஒரு ஆழ்துளை மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது ப்ராப்பராக அதை மூடி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் மழை பெய்யும் போது எலக்ட்ரிசிட்டி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கவனம் ரொம்ப தேவை ஏன்னா ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் போர்டிலேருந்து கூட நம்ம ஏதாச்சும் எலக்ட்ரிசிட்டி பயஞ்சிடக்கூடாதுங்கிற அளவுக்கு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஏற்கனவே இருக்கிறது எப்போதுமே இந்த மாதிரி மழை காலத்தில் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக வந்து இந்த விடுமுறை என்று வரும்பொழுது அந்தந்த கலெக்டர்ஸ் கிட்ட அந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த கலெக்டர்ஸ் தான் நாங்கள் கொடுத்துட்டோம் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் என்ன சொல்லுது பள்ளிக்கல்வித்துறையை என்ன சொல்லுது என்று சொல்கிறதை காட்டிலும் அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்தப்போல அந்த கலெக்டர்ஸ் வந்து முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அது சார்ந்து தான் ஒவ்வொருத்தரும் முடிவெடுத்து அரசியல் சார்ந்த சில

உணர்ச்சிகள் மட்டும் அதிகமாக இருந்து அறிவு கொண்டு போய் இருந்தது என்று சொன்னால் அது வந்து விலங்குக்கு சமமானது அல்லது உணர்ச்சிகள் கம்மியாகிட்டு அறிவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அது மரத்துக்கு சமமானது என்று எப்படி வள்ளுவன் சொல்லியிருக்காரோ அந்த குரலை தான் நான் மேற்கொண்டிட்டு இருக்க நான் பார்த்துருக்கேன் நான் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் மனுஷன் குறிப்பாக பேசும்போது எல்லோரும் சொன்ன மாதிரி ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கள்ள கடவுளாக மாற்ற தெரிஞ்சவனுக்கு ஒரு மனிதனாக மாற மறந்துட்டான் அப்படிங்கிறது தான் என்னுடைய